திருப்பத்தூரில் அமல அன்னை ஆலய தேர்பவனி திருவிழா, நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள புனித அமல அன்னை ஆலய ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு திருத்தேர் பவனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி பத்து நாட்கள் சப்பரம் பவனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் விழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த சப்பரம் பவனி விழாவின் ஒன்பதாம் நாள் விழாவான நேற்று இரவு கமுதி பங்கு தந்தை அமலன் அடிகளார் தலைமையில் கருமாத்தூர் அமலமரி தந்தையர் குருமட அதிபர் அந்தோணி ராஜா அடிகளார், காரைக்குடி செஞ்சை பங்குதந்தை கிளமவுண்ட் அடிகளார், பெரிய குளத்துப்பட்டி பங்குதந்தை ஆரோக்கியதாஸ் அடிகளார் இவர்களுடன் திருப்பத்தூர் பங்குதந்தை அற்புத அரசு அடிகளார் ஆகியோர் இணைந்து கூட்டு திருப்பலியை நிறைவேற்றினர். தொடர்ந்து சப்பரம் பவனி விழாவை ஒட்டி ஆலயம் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. அதேபோன்று சப்பரங்களும் மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அலங்கரிக்கப்பட்ட முதல் சப்பரத்தில் புனித மைக்கேல் அதிதூதர் சொரூபமும் மற்றொரு சப்பரத்தில் புனித அமல அன்னை சொரூபமும் வைக்கப்பட்டு ஆலயத்திலிருந்து தேர்பவனி தொடங்கியது. முன்னதாக சப்பரங்களில் தோன்றிய சொரூபங்களுக்கு தூபம் காமிக்கப்பட்டு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்பு பிரசங்கம் செய்யப்பட்டு அன்னையின் திருவுருவ சொரூபம் தாங்கிய சப்பரம் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு அஞ்சலக வீதி, பேருந்து நிலையம், காரைக்குடி சாலை, தேரோடும் வீதி உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக அமல அன்னையின் பாடல் ஒலித்தவாறு வான வேடிக்கைகள் முழங்க நற்கருணையோடு பவனி வந்து மீண்டும் ஆலயம் வந்தடைந்தது. சப்பரத்திற்கு முன்பு நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் அனைவரும் பாத யாத்திரையாக வந்து வழிபட்டனர். பின்பு திவ்ய நற்கருணை ஆராதனை மற்றும் திருப்பலிக்கு பின் அமல அன்னையின் கொடி இறக்கப்பட்டு திருவிழா நிறைவு பெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இறைமக்கள், விழா குழுவினர், அன்பியங்கள், அருள் சகோதரிகள், பக்த சபைகள், பங்கு பணியாளர்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
அவர்களே, அன்னையாய் அருள் அமுதாய் நற்கருணாய் அரும் அருள் பயனே, எம் தாயான அம்மா, எம் அமலோற்பவ தாயே, உமது பெயர் உலகெங்கும் போற்றப்படுவதாக. முள்ளில் பூத்த ரோசுதத்தை அள்ளி தெளிக்கும் அழகு தமிழ் ஓவியமாக, காட்டினில் இசை பாடும் கன்னித்தமிழ் குயிலாக, வித்தகர்கள் வளைத்துவிட்ட விண்ணில் பூத்த வீணையாக, தெம்மாங்கு பாட்டினிலே தேன் கமழும் தென்றலாக, மாந்தருக்கு மகிழ்ச்சியூட்ட மண்ணில் பூத்த மலராக நம் அமலோற்பவத்தாய் இந்த தேரினிலே நமது தேவைகளை எண்ணங்களை எடுத்துரைப்போம். எப்போதும் நமக்காக பரிந்து பேசும் நம் அன்னையால் நம் வாழ்வு வளம் பெற, வாழ்வில் நிறைவை காண, மகிழ்ச்சியை அனுபவிக்க இந்த பவனி.
வாழ்க மரியே, மற்றாய் ஆதி இல்லாதோனை மாதேவி பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன்.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
நீர் வாழ்க. ஆதரவற்றோருக்கு அன்னையாய் இருக்கின்ற அன்னையே நீர் வாழ்க. எங்களுக்காக எந்நாளும் பரிந்து பேசுகின்ற அன்னையே நீர் வாழ்க. ஆவே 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 மரியா, ஆவே ஆவே. உத்தம செம்மறி ஒருவரையா, உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும்
உத்தம செம்மறி புறவையாம் எங்களது இயேசு கிறிஸ்துவே எங்களை
கனியே, இனிமை தருவே கன்னி மரியே. ஆமென். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாசரு கண்ணியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க.